ஜெய்வரகி ஜெய ஜெயவரஹி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவாக இந்த சனி பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பாக இல்லை மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பெயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத் ராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பயிற்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட அது நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்க இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளில் இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனிப்பயிற்சி ஆக்டிவேட் ஆகலை சிறுணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராறு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி இது அப்படியே கொஞ்சம் அடங்கிச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்போ இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாசம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம் நமக்கு விடுஞ்சாதான் கணக்கு அதனால பதினாலாம் தேதி உதயம் ஆகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெருமூச்சு ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க பெரும் பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அத போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாதங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்போ நிச்சயமாக தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிஸ்னஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினாக இந்த வீண்வழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்ட சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்போ புதுசாக உருவாகி இருக்கு சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துக்கிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமாக இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனால் இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புற சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளிகிறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்கள் எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் பெரிய நல்லது நடக்க போகுது இந்த கஷ்டங்கள் வந்து படிப்படியாக வெளியில் வரப்போகிறோம் எவ்வளோ சீக்கிரமாக உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய இருந்து தப்பிக்கலாம் கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்த்துடலாம் பாருங்கள் அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே சனி பகவான் வக்ரம் ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருந்திருக்கக்கூடிய பொதுவா விருச்சக ராசி விருச்சக லக்னம் விருட்சக ராசிக்காரங்களுக்கும் லக்னகாரங்களுக்கும் சனி பகவான் ஒரு அவயோக அதிபதியா மாறிவிடுகிறார் செவ்வாய் சனி அது பகை கிரகங்கள் இல்லையா வீடும் பக கிரகமும் பக பாவமும் பகை எப்படிங்க மூணாம் பாவம் மூணு மற்றும் நாலாம் பாவம் இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கூட அந்த பழமையான வீடுகள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க ஒரு ரெனவேஷன் பண்ணவே மாட்டாங்க இது அப்படியே இருக்கட்டும் இது இப்படியே இருக்கட்டும் அந்த பழைய பொருள்லாம் பார்த்து பார்த்து சேர்த்து வச்சுப்பாங்க இல்லை பூர்வீக இடங்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல அவங்களுக்கு ரொம்ப இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்போ இந்த பாவமும் உங்களுக்கு அகைன்ஸ்டாக போயிடுது எதிரியாக போயிடுது கிரகமும் அவங்க ராசிநாதனமே கூட பகை கிரகங்களாக மாறிவிடுகின்றன அப்போ இந்த சூழ்நிலையில் நீங்க விருச்சக லக்னமானாலும் ஆனாலும் விருச்சக ராசி ஆனாலும் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அங்க குருவுடைய வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறார் சுபருடைய வீட்டில உக்காந்துருக்கிறார் எவ்வளோ பரவாயில்ல இப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு பல நாள் பிரச்சனை பல நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவு கிடைச்சிருக்கும் விருச்சக ராசி அன்பர்களே உண்மையா இல்லையா நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம் ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கலாம் ராசி என்பர்களுக்கு இந்த வம்பு வழக்குங்கிறது கூடவே பிறந்தது அது கூட சண்டை போலனா இவங்களுக்கு தூக்கம் வராது அப்போ அந்த மாதிரி வம்பு வழக்குகளில தொடர்ந்து போராட்டங்கள் நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிட்ருக்கும் முடிவு தெரிஞ்சிட்ருக்கோம் அடுத்து இதுதான் போகிறோம் நாம ரைட் இதுக்கு தீர்வு வந்துடுச்சு நீங்க அடுத்த வேலையை பார்க்கலாம் அதே போல் தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் சொத்து பத்துக்களாக இருக்கலாம் இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம் பூர்வீக இடம் பூர்வீக சொத்துக்களாக இருக்கலாம் அல்லது நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்ச இடங்களாக இருக்கலாம் நான் ஒரு இடம் வாங்கினேன் ஒரு ஆறு ஏக்கர் வாங்கின சாமி இந்த ஆறு ஏக்கர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டேன் பட் உள்ளே போக முடியல ஏப்பா அப்படின்னாக்கா அதில் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது அப்போ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண இடங்களில் போய் சிக்கலில் மாட்டிக்கிறதாக இருக்கலாம் இட ச பிரச்சனையாக இருக்கலாம் பணம் போய் ஒரு இடத்துல லாக் ஆகி இருக்கலாம் இல்லை குடும்பம் எதேன்னு ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கலாம் வெளியில் சொல்ல முடியாமல் குடும்பம் எதேன்னு ஒரு சிக்கலில் போய் மாட்டியிருக்கலாம் அப்படி இல்லைன்னா பிள்ளைகள் உங்க பசங்க ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் மாட்டியிருக்கலாம் அப்படி இல்லைன்னா நீங்களோ உங்க கணவரோ ஏதேன்னு ஒரு சிக்கல்ல போய் மாட்டியிருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல ஜாப் ரிலேட்டடாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக ஃபேமிலி ரிலேட்டடாக ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக அப்ப அந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் ஒரு சட்ட சிக்கல்கள் இருந்திருக்குமே ஆனால் ஒரு போராட்டங்கள் மன போராட்டமோ சட்ட போராட்டமோ இருந்திருக்குமே ஆனால் அல்லது மனசு ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷனில் இருக்கு மனசு ஒரு பெரிய சங்கட கஷ்டத்துல இருக்கு மனக்குழப்பத்துல இருந்திருப்பீர்களே ஆனால் அதெல்லாம் இந்த ஏப்ரல் மாசமே உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்கும் இந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு நல்லது நடந்திருக்கணும் நல்லது இன்னும் நடக்கல சாமி அப்படின்னா அப்போ உங்க பிறப்பு ஜாதகத்துல கோளாறு இருக்குன்னு அர்த்தம் ஏன்னா ராசிக்கு நல்லது நடந்துடுது ஒரு எண்பது சதவிகித ராசி கஷ்டப்பட்ட ராசி என்பர்கள் இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டாங்க இங்கே ஹைதராபாத்தில் ஐடி ஃபீல்டில் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்தவர்கள் அவங்களாம் எத்தனையோ கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க ஐடி ஃபீல்டில் சாஃப்ட்வேர் டெவலப்புக்காக பார்ட்னர்ஷிப்பில் பல கோடிகளை போட்டு கஷ்டப்பட்டவங்க அவங்க எல்லாருமே கூட இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாம் பையர்ஸோட செல்லர்ஸோட அவங்க எல்லாம் ஒரு யாரெல்லாம் இடக்கு வேலை பண்ணாங்களோ முடக்கு வேலை பண்ணாங்களோ அகெய்ன்ஸ்டாக நடந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாருமே கூட அனுகூலங்கள் ஏற்பட்டு ஒரு சாஃப்ட் நேச்சர் ஏற்பட்டு ஒரு அக்ரிமெண்ட்டோடு அவங்கவுங்க பிரிஞ்சு வெளியில் வந்துட்டாங்க அப்ப தொழில் நிமித்தமா இருந்த சங்கடங்கள் கூட ராசிக்காரங்களுக்கு நல்லது நடந்து போச்சு இதை மீறி இன்னும் எனக்கு நல்லது நடக்கலை நம்ம அப்ப அந்த ஹைதராபாடுக்கு நம்மளே நேரடியா சென்றிருந்து அந்த கம்பெனிய கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாட்கள் அங்கே தங்கியிருந்து பதினோரு நாட்கள் அங்கே தங்கியிருந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம் ஹைதராபாட்ல அப்போ எனக்கு தெரிஞ்சு ராசி என்பர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் இருந்து படிப்படியாக அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நீண்ட நாள் போராட்டங்களிலே வெற்றி காரிய தடைகளில் இருந்து தடைகளை உடைச்சி அதிலிருந்து ஒரு வெற்றி மனசில் ஒரு நிம்மதி மனசில் ஒரு தெளிவு ஒரு பிரைட்னஸ் அதோட கூட ஒரு மனசுல தைரியம் அடுத்து நம்ம இதுதான் செய்ய போறோம்ங்கிற ஒரு பிளான் திட்டமிடுதல் இது எல்லாமே விருச்சகராசிக்கு அமைஞ்சு போச்சு இந்த சூழ்நிலையில் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரம் விருச்சகராசிக்காரங்களுக்கு சிறப்பா இல்லையா நிச்சயமா சிறப்பாகத்தான் அமையும் விருச்சகராசி அன்பர்களே யாருக்கெல்லாம் இது விருச்சகராசிக்கு யாருக்கெல்லாம் சிறப்பா அமையும்னா கிட்டத்தட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வக்ரம்னு இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பொதுவாக அப்படியே உள்ட்டாக மாற்றி சொல்லுவாங்க வக்ரம் அடைஞ்ச கிரகம் வக்ரம் அடைஞ்ச காலத்தில் பழனி தரும் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் வக்ரகதி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வக்ரம்னு ஆனால் அந்த விருச்சகராசிக்காரங்களாக கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் புது பிரச்சனை வருதுன்னு அர்த்தம் உண்மையா இல்லையான்னு நீங்க கமண்ட் பாக்ஸ்ல போடுங்க அப்பதான் உண்மை உலகுக்கு தெரியும் அதே போல நார்மலான சனி இருக்கிறார் அவர் மீனத்திலே இருக்கிறார் விற்சகத்திலே இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களுக்கெல்லாம் இந்த இந்த உடைய வக்ரம் ஒரு விடுதலை காலம் வேலை செய்கிற இடத்துல நல்ல முன்னேற்றம் பதவி உயர்வுகள் ப்ரமோஷன்ஸ் வேலையில முன்னேற்றம் பாராட்டுக்கள் பதவி உயர்வு அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு ஹையர் ரேங்க் சிஇஓ டைரக்டர் சேர்மன்ஸ் எம்டி ஜிஎம் எந்த செக்டராக வேண்டுமானாலும் இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் தொழில் அமைப்புகளிலே சிறப்பான ஸ்திரத்தன்மை இதெல்லாம் விருச்சக ராசிக்கு அமைகிறது அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரம் விரச்சகராசிக்கு நூறு சதவிகிதம் நன்மையாக அமைகிறது அமைத்து கொள்ள வேண்டும் உங்கள் ஜாதகப்படி அந்த நன்மையாக இல்லைன்னா கூட நீங்கள் புத்திசாலித்தனமாக உங்கள் ஜாதகத்தை கொண்டு நீங்கள் நன்மையாக அமைத்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெயவர